என்னப்பா?
உங்கள் ஸ்டூடெண்ட்ஸில் என்ன ஸ்நாக்ஸ் கொண்டு வந்தாங்க ஷேர் பண்ணுங்கள்.
முதல்ல நீ என்ன கொண்டு போனீங்க இன்னைக்கு?
Apple.
Apple, very good, super. நல்ல பிள்ளை மாட்டிட்டீங்க. எப்போ பார்த்தாலும் அவங்க தாத்தா மிஸ்ஸர் மிஸ்ஸர்னு வரும். ஓகே, இப்போ நம்ம கிளாஸ்ல யார் யார் என்ன கொண்டு வந்தாங்க தெரியுமா? அப்ராஸ் வந்து பாசி பருப்பு கொண்டு வந்தாரு. ஆனால் அது வந்து ஆயிலில் பொரிச்சது, அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் அதை அவாய்ட் பண்ணிக்கப்பா அப்படின்னு சொல்லியிருக்கேன். தென் மித்ரன் ஸ்ரீ குரு சூப்பராக ஃபாலோ பண்ணுவார். எள்ளு மிட்டாய், கடலை மிட்டாய். இன்னைக்கு மித்ரன் கடலை மிட்டாய், ஆதவன் கடலை மிட்டாய், ரித்தீஷும் மாதுளையும் ஆரஞ்சும். ரித்தீஷும் இப்போ கரெக்டாக கொண்டு வராரு. சுண்டல் அடி ஃப்ரூட்ஸ் தான் கொண்டு வராரு. தென் லிதேஷ் வந்து கடலைப்பருப்பு வேக வச்சு கொண்டு வந்துட்டாரு. ஆருண் வந்து சேவு. அதுக்கப்புறம் வந்து நான் வந்து முறுக்குன்னு சொல்லிட்டேன்னா எந்திரிச்சு வந்து மேம் நான் கொண்டு வந்தது முறுக்கு இல்லை மேம், சேவு அப்படின்னு வந்து அழகாக சொல்லிட்டு போனாங்க ஆருண். எனக்கு ரொம்ப க்யூட்டாக பேசுனாங்களா, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. வைஷ்ணவி வந்து கடலைப்பருப்பு, அந்த கடலைப்பருப்பு வந்து ஆயிலில் பொரிச்ச கடலைப்பருப்பு கொண்டு வந்தாங்க. நார்மல் கடலைப்பருப்பே வாங்க சொல்லுப்பா அப்பாவை அப்படின்னு சொல்லியிருக்கேன். தென் அஜ்மினா வந்து நட்ஸ் ஆல்ரெடி அவங்க தான் கொண்டு வருவாங்க ஆல்வேஸ். தேஜஸ் ஸ்ரீஜா வந்து வெள்ளை சுண்டல் இன்னைக்கு வேக வச்சு கொடுத்து விட்டுருந்தாங்க அவங்க அம்மா. எனக்கு ஹாப்பியாக இருந்துச்சு. கிளாப் பண்ண சொன்னேன் எல்லாரையுமே. ஹெல்த்தி ஸ்நாக்ஸ் கொண்டு வருவாங்களே, நான் கட்டாயம் எல்லாரையும் கிளாப் பண்ண சொல்லிடுறது. தென் யுவஸ்ரீ வந்து முறுக்கு கொண்டு வந்திருந்தாங்க. தனுஷியா கொய்யாப்பழம், அன்கா வந்து முறுக்கு. ஓகேவா? காவியா மாதுளையும் வாழைப்பழமும் கொண்டு வந்திருந்தாங்க. ஆதிரா ஆப்பிள் கொண்டு வந்தாங்க. ஆக மேக்சிமம் இன்னைக்கு சுண்டல், கடலை மிட்டாய், ஃப்ரூட்ஸ் தான் கொண்டு வந்திருந்தாங்க. ஒரு ரெண்டு பிள்ளைங்க மட்டும்தான் முறுக்கு. எல்லா பிள்ளைங்களும் சேஞ்ச் ஆயிட்டாங்க. நம்ம சேஞ்ச் பண்ணிட்டோம். அது சூப்பராக வந்துகிட்டு இருக்கு கிளாஸ் இப்போ. ஓகேவா?